நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ETamil Newsஇன் தலைமை ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திரே, வணக்கம்.
நேயர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. சார், மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு ஒரு பக்கம் பரபரப்பா போயிட்டு இருக்குது. இன்னொரு புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மார்ச் மாதத்திலிருந்து தமிழகம் முழுக்க பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்குது. அதை ஒட்டி ராஜ்யசபா தேர்தல் வர இருக்கிறது. ஏற்கனவே திமுக தரப்புல இருந்து மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் அவர்களுக்கு போய் பார்த்துட்டு அவருக்கு உறுதி பண்ணிட்டதாக செய்தி வருது. இப்ப அதிமுகல இருந்து ஒரு சீட்டு இருக்கு, அது கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க போறாங்களா இல்ல எடப்பாடி ஆதரவாளர்களுக்கு கொடுக்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ராஜ்யசபா வந்து எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் அஷூரன்ஸ் கொடுத்தது தேமுதிக. நீங்க தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா அப்படின்னு சொன்னதுனாலதான் அவங்களுக்கு போன முறையே கூட்டணிக்கு வந்தாங்க. இல்லைன்னா அவங்களும் வந்திருக்க மாட்டாங்க அவருக்கு.
ம்.
அதனால நீங்க அதுல ஒரு மாற்று கருத்தே இல்லை. பட் ஆனா எடப்பாடிக்கு வந்து கொடுப்பேன், ஏன்னா ஒரு bjp கூட்டணியோட இருந்தாங்கன்னா ரெண்டு ராஜ்யசபையா கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு.
ம்.
புரியுதுங்களா? ஒரு நாலு ஓட்டு அஞ்சு ஓட்டுல பிரச்சனையா இருக்கு அவங்களுக்கு.
ம்.
அதனால ஒருவேளை அன்புமணி, ஏன்னா இப்ப இன்னைக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவரு ஜி கே மணி போய் பார்த்திருக்காரு. யார? எடப்பாடியா.
ம்.
ஏன்னா ஒருவேளை கூட்டணி மாறு போதோ என்னன்னு தெரியல. ஏன்னா அதிமுக வந்து இன்னும் ஒரு நாலு அஞ்சு ஓட்டு இருந்ததுன்னா ஒரு புது ராஜ்யசபா வரும்.
ம்.
ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க உங்க பக்கம் வந்துடுறோம்னு சொல்லி அன்புமணி அதை வந்து ரீட்டைன் பண்ணிக்கணும்னு பாக்குறாரான்னு தெரியல. ஸோ திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ஜி கே மணி போய் பார்த்தது ஜாதி வாரி கணக்கெடுப்பு அதுக்கான ஆதரவு கேட்டு தான் போனதா சொல்றாங்க.
ம். ம். ம்.
ஒருவேளை இந்த ராஜ்யசபா டைம் முடிய போகுது, ஒரு ஒரு மறைமுக ஒப்பந்தம் போட்டு அன்புமணிக்கு எம்பி அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு அதிமுக ஒரு பெரிய பரபரப்பா இருக்கு.
ம். ம்.
ஏன்னா நீங்க திருமாவளவனோட எவ்வளவு பேசி பார்த்தாங்க அதிமுக, ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
ம்.
அதே மாதிரி நீங்க விஜயும் ஒன்றும் பெருசா பிடி கொடுக்குற மாதிரி தெரியல. ஸோ அதனால அடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சு அதிமுக, வேற வழி இல்லை.
ம்.
ஸ்ட்ராங் கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் தேமுதிக வந்து பெரிய லெவல்ல ஒன்றும் ஓட் பேங்க் இல்லை. வட மாவட்டங்கள்ல இருக்கிற பிஎம்கேயோட இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு அதிமுக.
ம். ம்.
குறிப்பா சொல்லணும்னா எடப்பாடி ஜெயிக்கணும்னா அவர் வந்து வன்னியர் வாக்குகள் வேணும், பிஎம்கே வேணும் அவருக்கு.
ம்.
ஏன் சேலத்துல அவர் எடப்பாடி ஜெயிக்கணும்னா கூட அவருக்கு பிஎம்கே தேவைப்படுது. அதனால அவருக்கு விஜய் வராரோ இல்லை மற்றவங்க வராங்களோ இல்லையோ, பிஎம்கே வந்தே ஆகணும் அவருக்கு.
ம்.
அதனால அவருக்கான பேச்சுவார்த்தை அவர் வந்து மறைமுகமாக எப்பயுமே போயிட்டு இருக்கும். அவரு எப்படியா போன முறையும் கடைசி வரைக்கும் உடனே விடவே இல்லை அவரு. பட் annamalai அவரை தட்டி பறிச்சுட்டாரு.
ம்.
அது இல்லைன்னா அந்த விதத்துலயும் அவங்க ஏற்கனவே பேசி முடிச்சிருப்பாங்க.
ம். ம்.
தற்போதைய நிலையை பார்த்தா ஒரு பெரிய டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎம்கே அதிமுக நெருக்கம் அதிகமாகுது. அப்படி பார்க்குறப்ப bjpக்கு ஒரு கோவம் வரும்.
ம்.
ஏன்னா bjp கூட்டணியில் உள்ள ஒரு கட்சியை கழட்டி அதிமுக சேர்க்கிறப்போ இது bjp எப்படி ரசிக்கும்? bjpக்கு ஒரு கோவம் வரும்ல.
ம்.
ஸோ அதனால தான் அவங்க இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அவங்களே இப்போ நீங்கள் அதனால தான் நீங்கள் மாநில தலைவர் பதவி வந்து நீங்கள் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம், அதிமுகவோட கூட்டணி வைத்தால் ஒரு rajya sabha, அது annamalaiக்கு வாங்கி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை bjp.
ம்.
ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க யாராவது ஒருத்தர் ஒன்று தமிழிசைக்கு கொடுக்கணும், யாராவது ஒருத்தரை திருப்பி எம்பி ஆக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க.
ஓகே. ம், ம், ம். ம்.
யாரும் இல்லாம இருக்கிறாங்கல்ல.
ஆமா.
இது நிர்மலா சீதாராமன் முதல் கூட கர்நாடகாலேருந்து வந்தவங்க தானே அவங்க அவங்களும்.
ம். ம்.
அதனால இப்ப என்ன நினைக்குது bjp, அதிமுகவோட கூட்டணி வச்சா ஒரு கல்ல ரெண்டு மாங்கா, ராஜ்யசபாவுக்கும் சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அது தமிழிசைக்கோ இல்லை annamalaiக்கோ யாரோ ஒருத்தருக்கு கொடுக்க போறாங்க. அது ஒரு ஒரு ட்ராக்.
ம்.
இன்னொரு ட்ராக்கு இதை சாக்கா வச்சு பிஎம்கே பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தி அன்புமணிக்கு வாங்க ட்ரை பண்ணுது. இது எல்லாமே ஒரு பெரிய கோவம் என்னன்னா, இது முழுக்க முழுக்க ஒரு சுயலாபமான விஷயமா இருக்குது.
ம்.
அதிமுக காரங்களுடைய சீட்டை எடுத்து வேற ஒரு கூட்டணி கட்சி கொடுக்கறது எப்படி அதிமுக ஒத்துக்குவாங்க?
கண்டிப்பா.
புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலி.
ம்.
திருப்பி அடுத்த கட்ட தலைவலி எடப்பாடிக்கு வரப்போகுது. அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ம், ம்.
அதனால ஒன்று திமுக வந்து ஏற்கனவே பேசிருச்சு rajya sabha. அவங்க ஏற்கனவே ராஜ இது லோக்சபா தேர்தல் அப்போ கமலுக்கு கொடுக்கறதா சொன்னாங்க.
ம்.
அது கமலுக்கு வந்து அதுக்கான வேலைகள், கமல் வந்து அதுக்கு அவர் எம்பி ஆக போறாரு. ஏன்னா ஏற்கனவே உதயநிதி போய் பார்த்துட்டு வந்தாரு.
ம். ஆமா.
என்ன ஆனா அங்க அங்க எந்த பிரச்சனையும் இல்லை, முடிஞ்சிருச்சு. பட் அதிமுகல உள்ள ஒரு rajya sabha கன்ஃபார்ம் ஆனது.
ம்.
அது பிரேமலதாக்கு, அதாவது தேமுதிகவுக்கு கொடுக்கறதா வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க.
ம்.
கொடுப்பாங்களா இல்லையாங்கிறது தெரியல.
ம்.
இன்னொரு rajya sabha, ரெண்டு ராஜ்யசபால ஒரு அஞ்சு ஆறு வாக்குகள் கிடைச்சிருந்தா ரெண்டு rajya sabha கிடைக்கும் அதிமுகவுக்கு. ஒன்று தேமுதிகவுக்கு போயிட்டா இன்னொன்னையும் நீ அன்புமணிக்கோ இல்லை annamalaiக்கோ கொடுத்துட்டாருன்னா எடப்பாடிக்கு இன்னும் நெருக்கடி, கடுமையான நெருக்கடி வந்துடும் ஏடிஎம்கேக்குள்ள.
ம். ம்.
அதனால rajya sabha அரசியலும் இப்ப பெரிய அழுத்தத்துல இருக்கு எடப்பாடிக்கு.
ம்.
ரெண்டாவது பார்க்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டூர் போறாரு. எப்போ போறாருன்னா மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் போறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு வேலை பார்க்க போறாரு எடப்பாடி.
ம்.
இந்த குழப்பத்தெல்லாம் ஒரு சரி கட்டுறதுக்கு என்ன பண்ணாரு, நீங்க அண்ணா பிறந்தநாள் விழா, நீங்க ஜெயலலிதா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் எப்பயுமே நடத்துவாங்க அதிமுக.
ம்.
இந்த முறை
ம்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தை தேனியில போட போறார் ஒன்னாம் தேதி, மார்ச் ஒன்னாம் தேதி அப்படின்னு எடப்பாடி ஒரு என்ன காரணம்னா, இது ரொம்ப பேசிட்டு இருக்காரு ஓபிஎஸ், அதனால நம்ம அங்க கூட்டம் போட்டு நம்ம அங்க வருவோம், நான் போய் பேசுறேன், ஒரு பெரிய லெவலில் மொபிலைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அன்பு தம்பி உதயகுமாருக்கு ஒரு அன்பு கட்டளை போட்டிருக்காரு.
ம். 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 ம்.
இந்த பிரம்மாண்ட பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை ரெடி பண்ணுங்க, நான் வந்துடுறேன், இன்னும் ரொம்ப பேசிட்டு இருக்காரு ஓபிஎஸ், அவருக்கு ஒரு செக் வச்சு விட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட எண்ணம்.
ம். ம்.
ஆனால் ஓபிஎஸ் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, வாங்க பார்த்துக்குவோம், ஏன்னா அவருக்கு இது ப்ரூவ் பண்ற டைம், அவருக்கும் சரி டிடிவிக்கும் சரி, நீ வாங்க தேனியில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுங்கிறது எடப்பாடிக்கு ஒரு சவாலான விஷயம் தானே.
ம்ஹ்ம். <laughs> ம்.
அதனால இந்த இந்த பரபரப்புக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இல்லை இல்லை, அதிமுக எப்பயுமே எடப்பாடி தான், எடப்பாடிட்ட உள்ள அதிமுக தான் உண்மையான அதிமுகன்னு ப்ரூவ் பண்றதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம் உண்டு. தென் மாவட்டங்களில் உள்ள ஒரு எடப்பாடியுடைய தீவிர ஆதரவாளரான யாரு உதயகுமார் கொடுத்த ஐடியா தான் இது. அதனால மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கு கோயம்புத்தூர்ல தான் ஆரம்பிக்கிறார்.
ம். ம்.
ஆட்டோமேட்டிக்காக டூரை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு தொகுதிக்கும் டூர் போறேன்னு ஏற்கனவே சொன்னது கோயம்புத்தூர்ல ஆரம்பிக்க போறாரு. அது அநேகமாக எட்டாம் தேதி இல்லை ஒன்பதாம் தேதி மார்ச்ல ஆரம்பிக்கிறார். அது ஆமாம், இந்த பரபரப்பு அதிமுகவில் ராஜ்யசபா ஒரு பக்கத்து, தேனி மாவட்ட பொதுக்கூட்டம் இப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பரபரப்புல இருக்கார் எடப்பாடி சந்திரன்.
ம். கண்டிப்பா சார். இப்போ இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, நாங்க விடாப்பிடியா மும்மொழி கொள்கைய இது பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும்னு ஒன்றிய அரசு தரப்புல தர்மேந்திர பிரதான் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. annamalai அவர்கள் துணை முதல்வர் அவர்கள ஆனா ஒருமையில பேசின விவகாரத்துல திமுக ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க. இதுல அதிமுக ஒரு அரசியல் நாகரிகமா, ஒரு அரசியல் அடிப்படையில துணை முதல்வர வந்து அப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாரி எந்த ஒரு இதுவும் குடுக்கல. ஆனா இடையில பார்த்தீங்கன்னா, விஜய் தவெக தரப்பினர் வந்து அதிமுகவ முந்துற அளவுக்கு bjp மேல ஒரு எதிர்ப்ப காட்டுறாங்க. இத எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, நீ அரசியல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார் விஜய். அதுக்கு இந்த டைம்ல நல்லா யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுனால தான் அவர் இந்த மும்மொழி கொள்கை விஷயங்கள் எல்லாத்துலேயுமே விஜய் வந்து கொஞ்சம் அதிமுகவோட ஒரு ஸ்ட்ராங்கா தவெக ரியாக்ட் பண்ணுது. தவெகவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே மத்திய அரசுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப, அதனால அந்த கோபத்துல தான் இப்போ என்ன பண்ணிட்டாரு annamalai, விஜய் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஆதாரத்தெல்லாம் வெளியிட்டது.
ம். <clears throat> <laughs>
அது என்னங்க பண்ண முடியாது. அதான் சொல்றேன், அது பர்சனலான விஷயங்கள், மற்ற விஷயம் கொள்கை ரீதியான விஷயத்துக்கு அதான் சொல்றேன், நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் வெஜிடேரியன் இதெல்லாமே கொண்டு போயிடுவாங்க.
ம்.
உங்களுக்கு போற பக்கம் பார்த்தா நீங்க உங்க வீட்டுல வாங்கி நீங்க நான்வெஜ் சாப்பிட்றீங்க, நீங்க எப்படி இந்த கருத்து நீங்க சொல்லுவீங்களான்னு கேட்க முடியுமா? அது அந்த மாதிரி அது வேற விஷயம்.
ம்.
அது அவங்க அப்பா ஆரம்பிச்சது. யாரு? எஸ்ஏசி ஆரம்பிச்சது, அவருடைய ட்ரஸ்ட்ல ஆரம்பிச்சதை வந்த ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்.
சந் எஸ் ஏ. சந்திரசேகர்.
அது annamalai இது தேவையே இல்லாத ஒரு. அதே மாதிரிதான் திருமா விஷயத்துல போய் ஒரு விமர்சனம் பண்ணாரு. அவங்களுக்கு சொந்த இடத்துல ஒரு ஸ்கூல் ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அவங்க பிரைமரி ஸ்கூல்ல ஆரம்பிச்சாங்களா, சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆரம்பிப்பாங்களா, என்ன மாண்டிச்சோரி ஆரம்பிப்பாங்களாங்கிறதெல்லாம் இதெல்லாமே வந்து ஒரு விமர்சனம்னா இது என்ன எப்படி இது?
ம்.
இப்போ annamalaiக்கு வேண்டியவங்க ஒரு இடத்துல யாராவது சர்ச்சு கட்டினாங்கன்னா தப்பாது சொல்லுங்க பாப்பா.
ம்.
இது எப்படிங்க கோயில் கட்ட வேண்டிய இடத்துல எப்படிங்க annamalai உறவினர் வீட்டுல போய் சர்ச்சு கட்டுறாங்க நான் கேட்கறது. இதெல்லாம் வந்து அடிப்படையான விஷயம். அதாவது ரொம்ப சீப் ஒரு பாலிடிக்ஸா இருக்குது annamalaiயோட விஷயங்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க மத்திய தேசிய கல்விக் கொள்கை விஷயத்துல யார் அரசியல் பண்றா நல்லாவே தெரியுது.
ம்.
மத்திய அரசு தான் அந்த விஷயத்துல பண்ணுது.
ம்.
அடமுடிக்கிறாங்க. என்ன தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டே ஆகணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு மத்திய அமைச்சர் இன்னைக்கு என்ன சொல்றாரு, கல்வியை வச்சுட்டு அரசியல் பண்ணாதீங்கிறார்.
ம்.
நீங்க இதை அவர் வரும்போது annamalaiக்கு அட்வைஸ் பண்ணணும் இந்த, இந்த விஷயத்துல.
ம்.
என்ன நீங்க நேற்று அவர் வந்து இவரு துணை முதல்வர் அவர் பேற்ற விமர்சனம்லாம் அவரு யாரும் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். அது விமர்சனம் பண்ண விஷயம்.
ம்.
அவர் சாதாரணமா என்ன சொன்னாருன்னா, நீ அதை மட்டும் முதல்ல எல்லாமே புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒரு விஷயம் சாதாரணமா துணை முதல்வர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீ அறிவாலயத்தை வந்து முற்றுகையிட போறாதா சொல்றாரு annamalaiன்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொல்றாரு, வந்து பார்க்கட்டும், வரட்டும் போது அவர் இங்க வரட்டும், ஏன் அறிவாலயத்துக்கு எதுக்கு நீங்க அண்ணா சிலைக்கு வந்து பார்க்க சொல்லட்டும் அப்படின்னு தான் சாதாரணமா அவர் சொன்னார்.
ம். ம். ம்.
இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் இதை ஒண்ணு இப்ப அந்த வார்த்தையை சொல்லவே இல்லை.
என் பெயர கூட குறிப்பிட விரும்பலன்னாரு. annamalai.
இவர் போய் உட்காந்துட்டு என்ன பண்ணி, நான் வர்றேன், தனியா வர்றேன் நானு, அண்ணா bjp தொண்டர்கள் கூட வரமாட்டாங்க, நான் தனியா வரேன்றாங்க. சின்ன பிள்ளைத்தனமா இருக்காது.
ம்.
நீ அதே மாதிரி ஒரு வார்த்தை என்ன சொன்னாரு, கோ பேக் மோடிங்கிறது இல்லை, இனிமே கெட் அவுட் மோடிங்கிற மாதிரி நிலைமை வந்துருச்சு.
ம்.
ஏன்னா முதல்ல அதாவது எங்களுடைய எதிர்ப்பு தீவிரமாக்க வேண்டியது கட்டாயம் நாங்க வந்துட்டோம், ஏன்னா எங்களுக்கு எந்த நிதியும் தரல மத்திய அரசு அப்படின்னு சொல்ற வந்ததுதான் யாரு, துணை முதல்வருடைய கருத்து.
ம். ம். துணை முதல்வர்.
சாரா சாராம்சம் அதுதான், அவருடைய உட்கருத்து அதுதான். அதை பெருசாக்கிட்டு என்னது இதை வச்சுட்டு முதல்வர் ஸ்டாலின் விமர்சனம் பண்றது, துணை முதல்வர் விமர்சனம் பண்றதெல்லாம் வந்து annamalaiக்கு அவருக்கு இது ஒரு சான்ஸ் இது வரைக்கும் இல்லாம இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவர் தான் மாநில தலைவர்னு ஒரு முடிவான உடனே அவருடைய பேச்சே வேற மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
ம்.
நம்ம தான் ஏற்கனவே பேசணும், ஒரு ஒன்றரை ரெண்டு மாசமா சத்தமே இல்லாம இருந்தார் தலைவர்.
ம். ம், ம்.
இதுதான் இந்த விஷயத்தை நீங்க அதனால இது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். annamalai விமர்சனத்தை bjp தலைவர்கள் கண்டிக்கலைன்னா அடுத்தடுத்த விஷயங்கள்ல bjpக்கு தமிழ்நாட்டுல ஹோல்டு இன்னும் குறையும் அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறு.
ம்.
அது இன்னுமே அவங்க புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க.
கண்டிப்பா சார். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப, தமிழ்நாடு மக்கள் மத்தியில இன்னைக்கு bjp மேல வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கிறப்ப, அ ப அதிமுக வந்து பாஜகவோட ஒரு கூட்டணி அப்படின்னு அ eps தலைமை இருந்தாலும், இல்ல eps தலைமை இல்லனாலும், அதிமுக போய் பாஜகவோட ஒன்றிணைந்த அ அதிமுகவாக போனா கூட, அது வந்து அந்த கட்சிக்கு தான் ஆபத்து. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை bjp, bjp கூட்டணிக்கு எதிராக தான் இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து அதிமுகவ பாதிக்குமா? அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அத எப்படி பார்க்குறீங்க?
நூறு சதவீதம் பாதிக்குங்க. அதனாலதான் நீங்க நல்லதே கெட்டதோ எடப்பாடி ஒரு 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 முடிவு எடுத்தது காரணம் என்னன்னா, Annamalai யை மாத்துங்கன்னு முதல் சொல்லி பார்த்தாரு. பட் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன முடிவு பண்ணாரு, சரி பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே கழட்டு bjp யை கழட்டினா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுக்கு சரியா இருக்கும், சிறுபான்மை வாக்குகள் நம்மளுக்கு கொஞ்சமாவது கிடைக்குங்கிறதுனாலதான் அன்னைக்கு அவங்க கழட்டி விட்டாங்க bjp யை.
ம். ம்.
அதோட மாற்றம் இல்லை.
ம்.
இன்னைக்கு வரைக்குமே அவங்களுக்கு யாருக்கும் விருப்பமே இல்லை.
ம்.
யாரு அதிமுகல உள்ள பெரும்பாலானருக்கு வேண்டாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. கொங்கு பெல்ட்ல உள்ள ஒரு சிலர் மட்டும்தான் bjp கூட்டணி வேணும்னு நினைக்கிறாங்க. காரணம் அங்க இருக்கிற கொஞ்சம் வாக்கு இருக்கு, bjp பிளஸ் ஏடிஎம்கேனா நம்மளுக்கு ஒரு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ம்.
மற்றபடி நீங்க தென் மாவட்டங்கள்லையும் விடுங்க, வட மாவட்டங்கள், சென்னை உள்ளிட்ட ஏரியால யாருமே விரும்பல. நீங்க போய் கே பி முனுசாமியை கேளுங்க, நீங்க ஜெயக்குமாரை கேளுங்க, சி வி சண்முகத்தை கேளுங்க, யாருமே bjp வேண்டான்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
நீங்க அங்க சொல்றது வேலுமணி தங்கமணி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஓபிஎஸ் வேற வழியே இல்லாம அதிமுகலேருந்து வெளியே வந்துட்டதுனால தனக்கு ஒரு ஹோல்டு வேணும்னு அவர் bjp யோட புடிச்சிட்டு இருக்கிறார். நீங்க ஒருங்கிணைந்து இருந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா bjp வேணாம்னு தான் முடிவு எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
காரணம் என்னன்னா, bjp யோட சேர்ற வரைக்கும் அதிமுக வீக்கு தாங்க, அதுல மாற்றம் இல்லை. bjp க்கு தான் லாபம், அதிமுக எந்த வகையிலும் லாபம் இல்லை. அது அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி சந்திர.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.